இப்போ எதுக்கு அங்கே ஆட்டம் போட்டுட்டு போகிற? அடி வாங்கியும் புத்தி வராது.
ஏய் போ, வெளில போ. போய் படு போ.
கழுத்து அப்படியே இழுக்குது பின்னாடி.
போ.
பாஸ்கரனா ஆண்டியா? சொல்லுங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புதுசாக வரவங்க யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏய், நாயை நடுவீட்டில் விட்டு விட்டா இப்படி தான் பண்ணும். மொரை பேர் வீடியோ முடிஞ்சு நாய் போறியா? இப்போ பாரேன். கர்மம். உங்கள் முதல் இரவு எப்படி? உங்கள் அம்மா முதல் உறவு எப்படின்னு இங்கே வந்து கிளாஸ் போடு. இப்போவே எழுது. எத்தனை மணிக்கு ஊருக்கு போனீங்க? நான் காலையில் கால் பண்ண எடுக்கவில்லை. நீங்கள் பண்ணீங்களா? நான் 10:30 மணிக்கு அங்கே ட்ரெயின். இங்கே 3:30 மணிக்கு, 2:30 மணிக்கு அரியலூர். ஆஹா இல்லை, அரியலூரே 3:30 3:15க்கு தான் ட்ரெயின் வந்துச்சு. 3:50க்கு ட்ரெயின் வரணும். ஆனால் ட்ரெயின் லேட்டு. அதனால் நான் அப்புறம் வீட்டுக்கு வர்றதுக்கு மணி 4:30, 4:45, 5 மணி ஆயிடுச்சு. தம்பி பாஸ்கரன், இந்த மாதிரி மெசேஜெல்லாம் போட்டு இங்கே வந்தீங்கன்னா வச்சுக்கேன், செருப்பு மயிரெல்லாம் பேத்து விட்டு அனுப்பி விட்ருவேன். போகிற போக்கு பயல. ஆமாம், அதுக்கு என்ன இப்போ? போ. எங்கள் வீட்டுக்காரரை தானே சொல்கிற, மூடிக்கிட்டு போ. எனக்கு உங்களை பார்க்க முடியவில்லை 2-3 நாட்களாக. என்ன ஆச்சுமா? சரி, நான் வந்திருக்கேன். இனி எங்கள் அண்ணாவா? மகிழ்ச்சியா இருங்கள் தங்கம். சரி சரி, நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. நான் அதில் மெசேஜ் பேசி மெசேஜ் டைப் பண்ணுற ஆப்ஷன் இருக்குண்ணே. எங்கள் அண்ணன் தமிழ் செல்வ அண்ணன் இருக்குது, தினேஷ் அண்ணன் இருக்குது, ஆர்எஸ் அண்ணன் இருக்கார், சந்தோஷ் பாபு ஹாய் ஹாய். அதே என் முன்னாடி மட்டும் பேசி பார்த்துட்டு எட்டைக்கு மட்டும் போயிருவிய நீனு, வாயை கிழிச்சிருவேன். மாயராண்டி மாயி மயிரப்பார் செருப்பால் அடிச்செல்லாம் உன்னெல்லாம் ஓட ஓட விட்டு உதைக்கணும். தைரியம்னா உங்கள் வீட்டு தைரியம் எங்கள் வீட்டு தைரியம் இல்லை, அப்படிப்பட்ட தைரியம் இருக்குது எனக்கு. அடிக்கணுன்னா சொல்லு, வந்து அடிக்கிறேன். ஃபோன் நம்பரை கொடு, தேடி வந்து அடிச்சுட்டு வரேன். உன் வீட்லேயே ஒன்று அடிச்சுட்டு வரேன். பாஸ்கரனின் மனுஷனா டைம் அவுட் கொடுத்து அவனை வெளியே அனுப்பிச்சு. இது பாருண்ணே அன்பழகனா, அவனையும் பாருண்ணே. அதெல்லாம் மனுஷ ஜென்மமே கிடையாது, மிருகத்துக்கு பிறந்த பயலுவலாக இருப்பானு. ஏய் இங்கே வா, இங்கே தான் எச்சனா இங்கே நிறையா வருதுன்னா நீ ஒரு நாயாக இருக்க. செம்ம வாசடிக்குது, மயக்கம் வந்துட மாட்டேங்குது. ஏய் திருட்டுக்குட்டியே இங்கே வா.